கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜூன் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை இருக்கக்கூடிய ஜூன் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு மூணு மாதமாக ரொம்ப ஹெக்டிக் ஷெட்யூல், ஹெல்த்தோடைய ப்ராஸ்பெக்ட்னால என்னால் வந்து ரெக்கார்டிங் பண்ண முடியல, அதாவது உங்களுக்கு பலன் சொல்ல முடியல, என்னை மன்னிக்கணும். இனிமேல் நம்ம வந்து மந்த்லி பலன்லாம் கரெக்டாக அனுப்பிச்சிடலாம், கொடுத்துடலாம். அதில் இந்த ஜூன் மாதத்தில் பார்க்கும் பொழுது சஷ்டி விரதமும் திருவோண விரதமும் ரொம்ப முக்கியமாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம். ஏன்னா இதில் என்ன, சூரியன் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு கிளம்புகிறார். சூரியன் சுக்கிரன் புதனுடைய காம்பினேஷன் மிதுனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் ரிஷபத்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். நாலு கிரக சேர்க்கை இந்த ஒரு மாதம் ரிஷபத்தில் ஏற்பட போகிறது. இதில் நடக்கக்கூடிய பலவிதமான நன்மைகள் இருக்கிறது. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த கிரகம் உங்களுடைய இடத்தில், அதாவது உங்களுடைய ராசியில் நீச்சம் அடைந்திருக்கிறார்களோ, அதாவது செவ்வாயை பற்றி சொல்லிட்டு இருக்கேன், அந்த செவ்வாய் உங்களுடைய ராசி லக்னத்திலிருந்து பார்க்கும் பொழுது ரொம்ப முக்கியமான தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல பிரம்மாண்டமாக உட்கார்ந்துருக்கார். ஸோ ராஜகிரகம் செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் உட்காரும் பொழுது வேலையில் நிரந்தரத்தன்மை ஏற்படும். ஃபாஸ்ட்டாக இருப்பீங்க. ஒன்று, வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைக்கும். உஷ்ணம், சூடு, ராஜ பதவிகள்னு சொல்லுவோம், யூனிஃபார்ம் போடக்கூடிய வேலை, கவர்மெண்ட் வேலை, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை, அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான பதவிகள். மூணாவது கம்ப்ளீட்லி என்டோஸ்ட் டுவர்ட்ஸ் மெடிக்கல், இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். கடகத்தில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்குது. லாபஸ்தானம் பதினொன்றாம் இடத்துல குரு உட்காந்துருந்து உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்த்துட்டு இருக்கார். ஸோ மனசில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், மன வலிமை அதிகரிக்கும், இன்னும் அந்த தேவையில்லாத கன்ஃபியூஷன் கிளியர் ஆகும், மனசில் கூடிய சங்கடங்கள் கிளியர் ஆகும். விரயஸ்தானத்துலன்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் உட்காந்துருக்கார். இரண்டாம் பாவாதிபதி போய் பன்னிரெண்டாம் இடத்துல உட்காருறது இடமாற்றம், வீடு மாற்றம் மாதிரி சிந்தனைகள் கொடுக்கும். நிறைய விஷயங்களில் பணம் அப்படிங்கிறது செலவுகள், வண்டி வாகனங்களுக்காக செலவுகள், இடமாற்றங்களுக்காக செலவுகள், இந்த மாதிரி செலவுகள்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடம்பு சத்து கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா புதன் கனெக்ட் ஆச்சுன்னா நரம்புகள் கனெக்ட் ஆகும். அதே மாதிரி இந்த சூரியன், புதன், சுக்கிரன் சேரும் பொழுது நிறைய ஆன்மீக பயணங்கள், தீர்த்த யாத்திரைகள், ஜாலி ட்ரிப்லாம் போயிட்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டங்கள் இருப்பீங்க. பொதுவாகவே இந்த ஒரு காலகட்டங்களில் கடகராசி நண்பர்களுக்கு வேலையில் பயங்கரமான தைரியம் ஏற்படும், வேலைகளில் நிரந்தரத்தன்மை ஏற்படும், வாழ்க்கை துணை மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. ஸோ பேசிக்கலி இந்த ஒரு மாதம் முழுக்க முழுக்க சந்தோஷத்தை நிறைய அனுபவிக்கக்கூடிய பிராப்தமோட பணம் பொருளாதாரமே நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கப்படுறது கடகத்திற்கு. சந்தோஷம்னு சொன்னால் எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
ஸோ ஜூன் மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்த்துட்டீங்க, பன்னிரெண்டு லக்னங்களுக்கான பலன்களும் நல்ல துல்லியமாகவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருடைய வாழ்விலும் வசந்தம் வீச, எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க, பகவத் சங்கல்பம், பகவத் ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்க, உங்கள் குழந்தைகள் தீர்க்க ஆயுஷ்மானாக இருக்க, சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சகிலோபந்து சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணுகும் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.